இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Sheraton சதி திட்டத்தின் போது எங்கு இருந்தீர்கள்? பி கே ஆர் கட்சி மாண்பை இழந்து விட்டதாக அதன் முன்னாள் உதவித் தலைவர் என் சுரேந்திரன் பேசியதைத் தொடர்ந்து கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார். ஷெரட்டன் சதித்திட்டம் மூலம் கட்சிக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்த அஸ்மின் அலியின் வழக்கறிஞர் தான் இந்த சுரேந்திரன். அந்த காலகட்டத்தில் கட்சியின் மாண்பு கப்பலில் ஏற்றப்பட்ட போது சுரேந்திரன் என்ன செய்து கொண்டிருந்தார் என பி கே ஆர் கட்சியின் தேசிய துணைச் செயலாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் கேள்வி எழுப்பினார். உங்களை வளர்த்துவிட்ட கட்சியை குறை கூறிக் கொண்டிருக்காமல் அஸ்மின் அலியுடன் போய் இணைந்து கொள்ளுங்கள். கட்சியின் மாண்பை பற்றி நீங்கள் பேசுவது வேடிக்கையாக உள்ளது. சதி திட்டத்தின் போது வாய் திறக்காமல் இருந்து துரோகிக்கு வழக்கறிஞராக செயல்பட்டதை யாரும் மறக்கவில்லை. எப்போதும் ஒரு தரப்பை சார்ந்து மற்றொரு தரப்பை குறை கூறும் சுரேந்திரன் பேசாமல் அஸ்மின் அலியுடன் இணைந்து விடலாம் என பரிந்துரைப்பதாக டாக்டர் சத்யபிரகாஷ் கூறினார். பிரதமரே தவறு செய்தாலும் இந்திய சமுதாய நலன் காக்க குரல் கொடுப்பேன், பாப்பா ராயுடு சூளுரை. இந்தியர் நலன் காக்க தொடர்ந்து குரல் கொடுப்பேன், பிரதமரே ஆனாலும் இந்தியர்களின் உரிமைக்காக துணிந்து நிற்பேன் என சிலாங்கூர் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வி பாப்பாராயுடு கூறினார். கோலகுபுபாரு வட்டாரத்தில் உள்ள மக்கள் பிரச்சினைகளை கேட்டறிந்து அதற்கான தீர்வு காணும் வேளையில் அவர் ஈடுபட்டு வருகிறார். அதன் வட்டாரத்தில் உள்ள இந்து ஆலய விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை கோலகுபுபாரு ஜாசேகா கிளையின் செயலாளரும் உலுஸ்லங்கூர் நகராண்மை கழக முன்னாள் உறுப்பினருமான ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் பத்துக்கும் மேற்பட்ட ஆலயங்களின் நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர். ஆலய பொறுப்பாளர்கள் தங்களது ஆலயம் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பாப்பா ராயுடுவிடம் விளக்கம் கொடுத்தனர். சுமார் பத்து ஆலயங்கள் நில விவகாரம், மானியம் மற்றும் பதிவு வேலைகள் குறித்து உதவியை நாடினர். கோவிலும் தமிழ் பள்ளிகளும் நமது இரண்டு கண்களைப் போன்றது. இது நமது இனத்தின் அடையாளங்கள், அரசியல் சாசனம் வழங்கியுள்ள நமது உரிமைகள் ஆகும். இதனை நாம் தொடர்ந்து தற்காத்துக் கொள்ள வேண்டும். இந்த இந்து ஆலய கலந்துரையாடல் நிகழ்வில் கோலகுபுபாரு மலேசிய இந்து சங்க தலைவர் கலைச்செல்வன், மலேசிய இந்து சங்க சிலாங்கூர் மாநில துணைத் தலைவர் மனோகரன், சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளிகளின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் வள்ளிக்கண்ணன், தொழிலதிபர் டத்தோ பி எஸ் சாமி மற்றும் சுற்றுவட்டார ஆலய தலைவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தலைநகர் திருமுருகன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி விழா, பக்தர்கள் படையெடுப்பு. கோலாலம்பூர் பொது மருத்துவமனை வளாகத்தில் வீற்றிருக்கும் திருமுருகன் ஆலய பரிபாலன சபாவில் இன்று சித்ரா பௌர்ணமி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சித்திரை முதல் நாளான ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்கி ஆலயத்தில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. சித்திரை பத்தாம் நாளான இன்று காலை ஏழு மணிக்கு நித்திய பூஜையுடன் விழா தொடங்கியது. பின்னர் முருகப்பெருமானுக்கு விசேஷ பூஜை, திருவீதி உலா, தீபாராதனை நடத்தப்பட்டது என ஆலய தலைவர் டத்தோ நா சுரேஷ்குமார் கூறினார்.
அதோடு ஆலய நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படும் என அவர் சொன்னார். இதில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம் ஏந்தி தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தினர். மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தனது துணைவியாருடன் சிறப்பு வருகை புரிந்து பூஜைகளில் கலந்து கொண்டார். சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் விழாவில் கலந்து திருமுருகன் அருள் பெற்றனர். மலேசிய இந்திய மக்கள் கட்சி அதிகாரப்பூர்வமாக பெரிக்காத்தானில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. இந்தியர்களின் நலனை கருத்தில் கொள்ளும் விதமாக மலேசிய இந்திய மக்கள் கட்சியை பெரிக்காத்தான் நேஷனல் அதன் கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக இணைத்துக் கொண்டது. நேற்று இரவு நடைபெற்ற பெரிக்காத்தான் நேஷனலின் உச்சமன்ற கூட்டத்தில் இந்த வரலாற்று பூர்வ நிகழ்வு இடம்பெற்றதாக கட்சியின் தலைவர் பி புனிதன் தெரிவித்தார்.
பெரிக்காத்தான் நேஷனலில் பெர்சத்து, பாஸ், கெராக்கான் ஆகிய கட்சிகள் கூட்டணியில் உள்ளன. தற்போது மலேசிய இந்திய மக்கள் கட்சியும் அக்கூட்டணியில் இணைந்துள்ளது. மஇகாவில் இருந்து வெளியேறிய புனிதன் சொந்த முயற்சியில் இக்கட்சியை உருவாக்கியுள்ளார். கட்சியின் துணைத் தலைவராக சுப்பிரமணியம் செயல்பட்டு வருகிறார். இந்தியர்களை மேம்படுத்துவதோடு அவர்களின் உரிமைகளை நிலைநிறுத்த போராடுவோம் என புனிதன் கூறினார். பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் நாளை அறிவிக்கப்படும். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் சார்பில் போட்டியிடும் வேட்பாளரின் பெயர் நாளை அறிவிக்கப்படும். இதனை அக்கூட்டணியின் தேர்தல் இயக்குநர் இங் ஜிஹான் வெளியிட்ட ஓர் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். நாளை புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி சேவை மையத்தில் அந்த அறிவிப்பு வெளியிடப்படும். இந்த வேட்பாளர் தேர்வு குறித்து பக்காத்தான் ஹராப்பான் தலைவர்கள் மன்றத்தில் ஏற்கனவே விரிவாக விவாதம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக டிஏபியைச் சேர்ந்த வேட்பாளருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என இணக்கம் காணப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.